முன்னிலேயே 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கல்வி கணினி வழி கல்வியை நடத்தினேன் என்பதையும் சொல்லிக் கொள்கிறேன்.
சரி, நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
இதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து அவற்றில் பல கோடி மக்கள் வாழ்கின்ற நாட்டில் அவ்வளவு எளிதாக, நான் சிங்கப்பூரிலிருந்து வந்திருக்கின்றேன். இங்கு உள்ள ஒரு சென்னை மாநகரத்தை விட சின்னது அந்த மொத்த நாடே. அந்த நாட்டில் வெகு விரைவாக எல்லாருக்கும் கணினி கொடுத்து விடலாம். பெரிய நாடுகளில் இது நினைத்த அளவுக்கு வேகமாக நடக்கவில்லை என்றால் அது சரியான போக்கில் போகிறதா என்பதுதான் முக்கியம். நீங்கள் சொல்லுகிறது அது சரியான போக்கில் தான் போய்கொண்டிருக்கிறது, கொஞ்சம் மெதுவாக போகும் போல இருக்கிறது. நிச்சயமாக அடுத்த மாநாடு இன்னும் சில ஆண்டுகள் இங்கு வரும்பொழுது இந்த நிலை வேறு மாதிரி இருக்கும் என்று நம்புகின்றேன். ஐயா,
முதலில் வழங்கிய போது தெரிவித்த கருத்துக்களில் கட்டுரை பொருண்மை சார்ந்தவை கவனத்தில் கொள்ளத்தக்கவை. ஆனால் ஒலிப்பு முறை சார்ந்தவை அவ்வளவு அழுத்தம் தரத்தக்க தேவையில்லை.
சரி, அதை விட்டுடுவோம்.
மிக சாதாரணமான மொழியியல் உண்மை, மொழிபெயர் தேயங்களில் ஒலிப்பு முறை மாறும் என்பது. அவர்கள் வந்திருக்கிற வசிப்பிடங்களை கவனத்தில் கொண்டால் இது மிகப்பெரிய அழுத்தம் தர வேண்டிய செய்தி இல்லை.
சரி சரி, அதுக்கு அடுத்தது
அனைவருக்கும் வணக்கம். நான் கார்த்திகேயன், கோவை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கேன். பொதுவாக கணினி முறையில் Tamil அப்படின்னு சொன்னா தமிழை Tamil படிக்க ஆர்வமுள்ளவர்களுக்கு அளவுபடுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இதுவரைக்கும் இருந்திருக்கு. எனக்கு வந்து என்னன்னா, Tamil ஆர்வத்தை புதியவர்களிடம், மாணவர்களிடம், இளைஞர்களிடம் தோற்றுவிக்க கணினித்துறையில் இதுவரை ஏதாவது செஞ்சிருக்கிறீங்களா? அப்படி இருந்தால் அதை பற்றிய தகவல்கள் வேணும்.
அவர்கள், நான் பேச்சாளன் அல்ல, இருந்தாலும் அவர்கள் கேட்டுக்கொள்ள ஒரே ஒரு சின்ன கருத்து. நிச்சயமாக Tamil தெரியாதவர்கள், அதாவது தமிழர்கள் அல்லாதவர்கள், தமிழர்களுக்கே Tamil தெரியாதவர்கள் பல பேர் இருக்கின்றனர். தமிழர்கள், அதாவது மலேசியாவிலும் சரி, சிங்கப்பூரிலும் சரி, அப்புறம் பல அயல் நாடுகளில் தமிழர்களாக, இனத்தால் தமிழர்களாக இருந்தாலும் மொழியால் அவர்கள் தமிழர்கள் இல்லை. இன்னொரு அமர்வில் அதை பற்றி பேசப் போகின்றோம். ஆக நிச்சயமாக இந்த கணினி மூலம் தமிழை இன்னும் பலருக்கு எடுத்துச் செல்ல நிச்சயமாக வாய்ப்பு இருக்கிறது. அதை நாங்கள் சிங்கப்பூரிலும் செய்து கொண்டிருக்கின்றோம். அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கின்றார்கள் செல்வி, அவர்களும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக புதிய தமிழர் அல்லாதவர்க்கும் தமிழராக இருந்து Tamil தெரியாதவர்களுக்கும் கணினி மூலமாக இப்போது Tamil போய்கொண்டுதான் இருக்கின்றது. நான் அதிகமாக பேச விரும்பவில்லை. அடுத்து இங்கு நீங்களா ஐயா?
என்னுடைய பெயர் வீரராகவன். டாக்டர் SNS Rajalakshmi கலை அறிவியல் கல்லூரியிலே ஆங்கிலத்துறையிலே இருக்கின்றேன். தமிழில் ஈடுபாடு கொண்டு இங்கே வந்திருக்கிறேன். ஐயாவுக்கு எஸ்கார்ட் ஆபீசராக வந்திருக்கிறேன்.
காருண்யா பல்கலைக்கழகத்திலிருந்து பேசிய அவர் வந்து நிறைய செய்திகளை சொன்னார். மற்றவர்கள் செய்யலாம் என்ற ஒரு கருத்தை சொன்னார். அப்பேற்பட்ட கற்றல் கற்பித்தல் முறைகளுக்கு தாங்கள் ஏதேனும் புதிய முயற்சிகளை கை கொண்டிருக்கிறீர்களா, அல்லது கை கொண்டவர்களுடைய அந்த முயற்சிகள் என்னென்ன என்பதை தெரிவதில் ஆர்வமாக இருக்கின்றேன். திண்டுக்கல் பக்கத்தில் ஒரு ஆசிரியர் சொன்னார், நீங்கள் மாவட்ட கல்வியாளருக்கு அல்லது அமைச்சருக்கு இதை நேரடியாக கொண்டு சென்றீர்களா, அல்லது கலெக்டருக்கு அதை பற்றி ஏதேனும் சொன்னீர்களா, அதையும் தெரிவித்தால் அது இருக்கும். இங்கே உங்களுடைய கருத்துக்கள் மிக மிக ஆழமானவை. ஏன் இதை செய்திருக்க கூடாது, செய்திருக்கலாம் என்பதையும் நீங்கள் தெரிவிக்க வேண்டும். நன்றி ஐயா.
இந்த அவைக்கு இந்த கேள்வியை கேட்ட ஆசிரியருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய முனைவர் படிப்பு வந்து இந்த டேட்டா மைனிங், தரவுகளை ஆய்ந்தறிதல் அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ல ஒரு சில தரவு கோவைகளை கொண்டு, நெட்ல சேலஞ்சிங்கா இருக்கிற தரவு கோவைகளை கொண்டு UCI machine learning ரெபாசிட்டரின்னு சொல்றாங்க, அதுல இருந்து எடுத்து பேட்டர்ன்ஸ் உருவ அமைப்புகளை கொண்டு வந்தோம். அந்த டைம்ல இந்த கான்ஃபரன்ஸ், Tamil இணைய கான்ஃபரன்ஸ் வந்ததின் காரணமாக இப்படி நம்ம கொடுத்தால், தமிழுக்கு இதை செய்தால் அந்த லேர்னிங் பிஹேவியர் கொண்டு நிறைய செய்யலாம் அப்படின்னு சொல்லி, இது வந்து ஒரு ஏற்கனவே இருக்கிறதை வைத்துக் கொண்டு பண்ணினால் ரொம்ப சிம்பிளா பண்ணிடலாம். பட் தமிழுக்கு நிறைய இலக்கண இலக்கிய காரணங்கள் நிறைய தேவை. அதை ஒரு Tamil அதிகமாக தமிழிலே வாழ்ந்த ஒருவரோடு இணைந்து செய்ய வேண்டும். சோ அதுக்கு தான் இந்த காலங்கள் எடுத்துக்கிறோம். இது ஒரு அப்ரோச்சா கொண்டு வருகிறோம். நிறைய பேர் வெளியிருந்து வர்றதுனால இந்த மாதிரி அப்ரோச் கொண்டு வந்தா பல பேர் இணைந்தால் வெகு சீக்கிரத்தில் இந்த இணையவழி கல்வி மூலம் தமிழையும் தமிழை சார்ந்த அடுத்த இதுகளையும் வெகு சுலபமாக மக்களுக்கு கற்க உதவியாக இருக்கும். அதை சொல்லணும், அதை அந்த இயக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதே தலையாய நோக்கம்.
வணக்கம், என் பெயர் உத்தமன். நான் சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கிறேன். என்னுடைய கேள்வி வந்து முதல்ல திரு பாலாஜி அவர்களுக்கு. தமிழ்நாட்டில் Tamil கல்வி நடைமுறை சிக்கல்கள் என்பது உங்களுடைய தலைப்பு. ஆனால் நீங்க வந்து கட்டுரையுடைய பெரும்பகுதியில Tamil மொழியின் சிறப்பு, ஐசிடியின் முக்கியத்துவம் இதை பத்தியே பேசிட்டீங்க. ஆனா நீங்க என்ன முயற்சி செஞ்சீங்க, உங்களுக்கு என்ன சிக்கல் ஏற்பட்டது, அந்த சிக்கலை எப்படி தீர்வு கண்டீங்க, அதை மாதிரி உங்களுடைய கட்டுரை போயிருந்தா இன்னும் சிறப்பா இருந்திருக்கும். இப்ப வந்து நீங்க அந்த மென்பொருள்கள் பட்டியெல்லாம் கொடுத்தீங்க இல்லையா, அந்த மென்பொருள் பட்டியலை பயன்படுத்தி நீங்க எப்படி Tamil பாடங்களை உருவாக்குனீங்க, அப்படி உருவாக்கி செய்யும் போது உங்களுக்கு என்ன சிக்கல் ஏற்பட்டது, அதை எப்படி சமாளிச்சீங்க, அந்த வகுப்பறையில மாணவர்கள் துவங்கும் போது என்ன குறைபாடுகள் கண்டீங்க, அல்லது அவர்கள் என்ன சிக்கல்களை எதிர்நோக்கினாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த கட்டுரை இன்னும் சிறப்பா இருந்திருக்குமோ அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். அடுத்து வந்து பேராசிரியர் அவர்கள் வந்து அந்த விரிவுரைகள் சுருக்க உரைகள் பத்தி அந்த இணைய முகவரி கொடுத்தீங்க இல்லையா, URL, அது ரொம்ப உதவியா இருக்கும்னு நம்புறேன். போய் திறந்து பார்த்தா எங்களால பயன்படுத்தி கொள்ள முடியுமான்னு நினைக்கிறேன். அப்புறம் கல்லு போல் உண்மையாகும்னு உங்களுடைய படைப்புல சொன்னீங்க, அது என்ன, அது எனக்கு விளங்கல, அதுதான் கொஞ்சம் சொன்ன நன்றி.
ஹலோ சார், என்னுடைய தலைப்பு ICT usage for Tamil education in Tamil Nadu, opportunities and challenges. So actually அந்த பிளான்ல கொடுக்கும்போது only சவால்கள் மட்டும்தான் வெளியில வந்திருக்கு. அது opportunities is highlighted first. Opportunities for the Tamil teachers and Tamil educators. So at present வந்து most of the ஸ்கூல்ஸ்ல computer use பண்றாங்க. They are only using PowerPoint only. The PowerPoint is basic type. Anyone can use PowerPoint. Anything can be downloaded and give it to the user. PowerPoint மட்டுமே வந்து it's not கணினி சொல்லிட முடியாது. கணினியில PowerPoint மட்டும் தான் reachable. Then primary education, secondary education, higher எஜுகேஷனுக்கு எந்த லெவலில் கொண்டு போகலாம்? இப்போ என்னுடைய சன் பாத்தீங்கன்னா 2.5 years, he is learning Tamil more than English. அதுக்கு மெயின் காரணம் அப்படின்னா I am getting DVDs of Tamil. தமிழுடைய உயிர் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்களை ஃபுல் 216 எழுத்து இன்னைக்கு அவன் வந்து ஃபுல் ப்ரொனன்சியேஷனோட சொல்லுவான். மெயின் என்ன காரணம் அப்படின்னா how you bring the education to the community. Tamil education வந்து கணினியால ஃபோர்ஸ் பண்ணாதான் நம்ம வந்து கொடுக்கணும் அப்படிங்கறது இல்லாம it is interest of the teachers how we deliver the education. Tamil எஜுகேஷனை வந்து not only Tamil education, any type of education கணினியோட கொண்டு வரதுல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேர்ஸா இருக்கு. ஆனால் வந்து அஸ் சச் நம்ம பவர் பாயிண்ட் வந்து ஒரு 2 டேஸ்ல பண்ணி ஸ்லைட் பண்ற மாதிரி பண்ண முடியாது. 2D or 3D packages we can based on the theme. ஒரு மாரல் ஸ்டோரி எடுத்து சொல்ல போறோம் அப்படின்னா அந்த மாரல் ஸ்டோரியை ஃபர்ஸ்ட் நம்ம டொமைன் நாலேஜ் வாங்கி தென் சாஃப்ட்வேர் நாலேஜ் வாங்கி we can bring it. அதுக்கு various open source software is available, 3D 2D packages are available. அதுல கம்ப்யூட்டர் பீப்புளும் Tamil பீப்புளும் சேர்ந்து 50-50 தான் பண்ணாதான் பண்ண முடியும். அதோடைய opportunities only I have delivered. அதை யூஸ் பண்ணி it is thrown to the people whomever coordinate with us. Our DP Jain கல்லூரியில வந்து Tamil துறையும் கணினி துறையும் இணைந்து கல்லூரி அளவில் அட்டானமஸ், எங்களுடைய அட்டானமஸ் காலேஜில் கல்லூரி அளவில் வரக்கூடிய பாடத்திட்டங்களை வந்து நாங்கள் கணினியோட இணைந்து எங்களுக்கு வந்து separate demo cell is available. எங்க MCA students வந்து Tamil டிபார்ட்மெண்டோட இணைஞ்சு பல Tamil பாடங்களை வந்து கணினி மேம்பட்டு 2D 3D packages மூலமா டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து நானும் என்னுடைய சகோதரர் ஜெகதீசனும் இதோடைய ஆரம்ப கட்டத்துல நாங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நடைமுறையில வந்தபோது தான் இந்த கான்ஃபரன்ஸ் வந்தது. So why don't we participate பண்ணி நாங்க ஷேர் பண்ணி தென் ஃபர்தர் இதோடைய முயற்சி எங்களுடைய ஐடியாஸ் வந்து கொண்டு போகலாம்னு என்னுடைய வழி. So thank you very much for all.
நன்றி. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
முதலாவது என்னுடைய பேராசிரியருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா பிரசன்டேஷன் நார்மலா Tamil இங்கிலீஷ்ல தான் இருந்துச்சு. நிறைய டெக்னிக்கல் டேர்ம்ஸ், நிறைய காரியங்களை சொல்லணும் அப்படிங்கறதுனால டெக்னிக்கல் டேர்ம்ஸ் எல்லாமே இங்கிலீஷ் ஃபுல்லாவே பிரசன்டேஷன் இங்கிலீஷ்ல தான் இருந்துச்சு. பேராசிரியர் நேற்றைய தினம் கண்டிப்பாக